Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
காலத்துக்கும் பழியை சுமக்க முடியாது. டிடிவி என்டிஏ பக்கம் ஒதுங்கியது ஏன்? ஆதரவாளர்கள் உடைத்த ரகசியம். என்டிஏ கூட்டணிக்குள் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இணைந்திருப்பது தமிழ்நாட்டு அரசியலில் பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பியுள்ளது. கூட்டணிக்குள் வந்தால் அரசியல் பயணம் எளிதாகும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த தினகரனை நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பாஜக எப்படியோ சம்மதிக்க வைத்து என்டிஏ வளையத்திற்குள் கொண்டு வந்துவிட்டது. இந்த முடிவின் மூலம் பாஜக தனது அரசியல் இலக்கை அடைந்ததாக கருதப்பட்டாலும் டிடிவி தினகரன் தனது தனித்த அடையாளத்தை இழக்கிறாரா என்கின்ற சந்தேகம் அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அமமுக தனியாக போட்டியிட்டு அதிமுக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை குறைந்தது இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாதித்தது. சரியாக சொல்லப்போனால் முக்குலத்தோர் வாக்கு வங்கி வலுவாக இருக்கும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு கடும் டஃப் கொடுத்தது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் ஆகியோரை ஓரம் கட்டிவிட்டு கொங்கு சமூகத்தை மையமாக வைத்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு சமூக கட்சியாக மாற்றிவிட்டார் என்ற பிரச்சாரம் அந்த தேர்தலில் அமமுகவுக்கு சாதகமாக அமைந்தது என்றே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த சூழலில்தான் தேவர் சமுதாயத்தில் கணிசமான ஆதரவு கொண்ட டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்திருப்பது அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று வரை எதிர்ப்பு அரசியலில் இருந்த அமமுகவும் அதிமுகவும் இன்று ஒரே மேடையில் நிற்பது எவ்வளவு நடைமுறையில் சாத்தியம் என்ற கேள்வி அமமுக தொண்டர்களிடமிருந்தே எழுந்து வருகிறது. தென் மாவட்டங்களைச் சேர்ந்த சில அமமுக நிர்வாகிகள் தேர்தல் காலத்தில் எதிர்முகாமில் இருந்து கடுமையாக விமர்சித்தவர்கள் இப்போது ஒருவரின் வெற்றிக்காக இன்னொருவர் உயிர் கொடுத்து வேலை செய்வார்களா? தேர்தலுக்கு பிறகு கூட்டணி ஆட்சி அமைந்தால் தினகரனுக்கு அமைச்சர் பதவி வழங்க எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பாரா என்ற கேள்விகளை முன்வைக்கின்றனர். மேலும் கடந்த தேர்தலில் அமமுக பெற்ற இரண்டு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளில் எஸ்டிபிஐ போன்ற சிறு கட்சிகளின் பங்களிப்பும் குறிப்பிடத்தகுந்ததாக இருந்தது. தற்போது பாஜக கூட்டணியில் தினகரன் இடம்பெற்றிருப்பதால் அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் இந்த முறை அமமுக பக்கம் திரும்புமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அதே நேரம் அதிமுக கூட்டணியில் இணைந்திருப்பதன் மூலம் அமமுகவின் வாக்கு வங்கி குறைந்தபட்சம் உயரலாம். டிடிவி தினகரன் சட்டசபைக்குள் நுழையவும் வாய்ப்பு உள்ளது என்ற மதிப்பீடும் நிலவுகிறது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு அமமுக தனது சுய அரசியல் பலத்தை இழந்து ஒரு இணைப்பு கட்சியாக சுருங்கிவிடும் அபாயம் இருப்பதாகவும் சிலர் எச்சரிக்கின்றனர். ஒரு காலத்தில் தினகரனின் அருகில் கைகட்டி நின்ற தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி போன்றவர்கள் இன்று திமுகவில் அதிகார மையங்களில் இருப்பதை சுட்டிக்காட்டி அதே பாதையில் தினகரன் திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அதிமுகவை வீழ்த்தும் அரசியலை ஆடியிருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர்.
இதற்கு முற்றிலும் மாறான நிலைப்பாட்டை டிடிவி தினகரனின் ஆதரவாளர்கள் முன்வைக்கின்றனர். அவர்களின் பார்வையில் தினகரன் சட்டசபைக்கு செல்வதும் அமமுக வாக்கு வங்கி உயர்வதும் கட்சிக்கு செல்வாக்கை ஏற்படுத்தும். எஸ்டிபிஐ கூட்டணியில் இருந்ததால் கிடைத்த சில வாக்குகள் இம்முறை கிடைக்காமல் போகலாம். ஆனால் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் அதைவிட அதிகமாகவே அமமுகவுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உள்ளது. மேலும் தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி ஆகியோரின் அரசியல் நிலைமை தினகரனுடன் ஒப்பிட முடியாது என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்கள் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமான அதிகார வட்டத்திற்குள் இருந்தவர்கள் அல்ல. தனிப்பட்ட சமூக ஆதார வாக்கு வங்கியும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் டிடிவி தினகரன் அப்படி இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் வளர்ந்தவர். ஜெயலலிதாவுக்கு மிக நெருக்கமாக இருந்து அதிமுகவில் அதிகார மையமாக செயல்பட்டவர். சமூகம் சார்ந்த வாக்கு வங்கியும் தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கும் அவருக்கு உள்ளது. அதைவிட முக்கியமாக அவர் தனியாக ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். இந்த சூழலில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காலமெல்லாம் எதிர்த்து வந்த திமுக கூட்டணியில் தினகரன் இணைந்திருந்தால் அது அவருக்கு அரசியல் துரோகி என்ற முத்திரையை ஏற்படுத்தியிருக்கும். திமுகவின் நிழலாக தினகரன் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளை மேலும் வலுப்படுத்தியிருக்கும். அதனால் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இணைந்திருப்பது தினகரனின் சரியான அரசியல் முடிவுதான் என்று அவரது ஆதரவாளர்கள் உறுதியாக கூறுகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.